செங்கோட்டையன் டிவிகேல வந்ததுக்கு விஜய் இது எடப்பாடியை காலி பண்ணணுன்ற, காலி பண்ணணும், பிஜேபியை ஒழிச்சு கட்டணும்.
எடப்பாடியுடைய அரசியல் வாழ்க்கையை காலி பண்ணணும்,
நம்ம வச்சு கழுத்தறுத்தாங்க அவங்க. எடப்பாடி நம்ம வளர்த்து விட்ட குழந்தை அரசியலில், இன்றைக்கி நம்மளே மிதிச்சிருச்சு நெஞ்சில் ஏறி.
ம்
அதை போற்ற வேண்டியதான். போற்ற வேண்டியதான் மீன்ஸ் கொண்டி அனாதாசிரமத்தில் போற்ற வேண்டியதான்.
ஸோ அதே போல் இப்போ செங்கோட்டையனுடைய இந்த சம்பவங்கள், சில சம்பவங்கள்லாம் வந்து தொடர்ந்து இப்போ செய்திகளாக பார்க்க முடியுது. இப்போ கம்யூனிஸ்டுடைய தலைவராக இருக்கக்கூடிய சண்முகம் வந்து அப்போ வாச்சாத்தி அந்த சம்பவம் குறித்து செங்கோட்டையன் மேலே ஒரு அதிருப்தியான செய்திகள் தான் பரவலாகவே தொடர்ந்து வருது சார். இது இது எப்படி சமாளிக்கிறது? எப்படி சமாளிக்கிறது தவெக?
அரசியல் இருந்தால் விமர்சனம் வரத்தானே செய்யும். பழைய பழைய பாவங்களும் இப்போ கணக்கில் எடுத்துக்கணும்.
ம் இல்லை, பழைய ரெக்கார்ட்ஸை வந்து இப்போ பரப்பப்படுது இல்லை?
ஆமாம், இப்போ இவர் யார் நல்லவர் வல்லவர், லஞ்சம் வாங்க மாட்டார், ஊழல் இல்லாதவர் அப்படின்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்குவாங்க?
ம்
அப்போ தான் டாட்டா எடுத்து போடுறாங்க. சும்மா இல்லாத டிவிக்கே சொரிஞ்சு விட்டாங்க. செங்கோட்டை நல்லவர், விஜய் சொன்னார், தூய்மையான கருத்துக்கு சொந்தக்காரனா, இவர் பண்ண ஊழல் இல்லாமல் நல்ல மனுஷன் அப்படின்றது தான் வாச்சாத்தி கற்பழிப்பு எடுத்து போடுறாங்க.
ம் ம்.
எவ்வளோ கொடூரமான ஆள்.